கனிக்கும் ஓட்டிங் கம்மியாக வருதாமே, ஸோ சேனல் ப்ராடக்ட்டை தூக்கி விடணும்ல, அதனால தான் இன்னைக்கு அந்த புலவர் பதவியை கொடுத்தாரு அப்போ பிக் பாஸ் கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ புரிஞ்சு போயிடுச்சு. அவர் குள்ளநரின்னு நான் ஸ்டார்டிங் சொன்னது கரெக்டு தான். அங்கங்கே அந்த ஸ்பை வேலையை தான் கரெக்டாக பார்க்குறாரு. நீங்கள் ஸ்பை வேலை பார்க்கறது கூட ஒரு டேலண்ட் தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. அதை நீங்கள் நியூட்ரலாக பண்ணுறீங்களா உங்கள் ஃபேவரட்காக பண்ணுறீங்களான்னு இருக்குது. இப்போ நீங்கள் புலவர்னு கையில் எடுத்ததுக்கப்புறம் வெறும் பார்வை மட்டும் பேசணும், உங்களுக்கு பிடிக்காத திவாகரை மட்டும் பேசணும்னு நீங்கள் கை கையில் எடுத்தால் அது கேரக்டருக்கான விஷயமா வராது. கனிக்கான உள்ள என்ன விஷயங்கள் இருக்குன்றதையும் நீங்க பேசணும், அரோராக்கான உள்ள என்ன விஷயங்கள் இருக்குன்றதையும் நீங்க பேசணும், சபரிக்கு உள்ள என்ன மாதிரி கேம் சபரி ஆடுறாங்கிறதையும் பேசணும். அப்பதான் அந்த கேரக்டரை நீங்க மோல்டு பண்ண முடியும். வெறும் பர்சனல் வெஞ்சன்ஸை மட்டும் கொட்டணும்னு நினைச்சீங்கன்னா அது முடியாது. ஓகேங்களா? இல்லையா நீங்க குரூப்பா சேர்ந்து நீங்க எந்த டீம்ல இருக்கீங்களோ அந்த டீமுக்கு மட்டும், ஐ மீன் நான் டீம்னு சொல்றது டாஸ்க்ல இந்த பக்கம் கிங்டமா அந்த பக்கம் கிங்டமா அதை மட்டும் பண்ணுங்க. இல்ல நீங்க உங்களோட எக்ஸ்ட்ரா பொட்டன்ஷியலை, ஸோ டாஸ்க்கும் ஆடணும், டாஸ்க்குள்ள கேமையும் ஆடணும், கேம் மட்டும்தான் அகெயின் கேம் தான் ஆடணும், பர்சனல் வெஞ்சன்ஸை காட்டக்கூடாது. இந்த மைண்ட் செட்டோட தான் அந்த கேமை கொண்டு போனாதான் உங்க ரியல் கேமரே தவிர, இல்லைன்னா நீங்கள் வந்து ஆட்டு மந்தியில காணாமல் போயிடுவீங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து இந்த ஷோ பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒன்று எக்ஸ்ட்ரீம் வில்லியாக இருக்கணும், இல்லை எக்ஸ்ட்ரீம் ஹீரோவாக இருக்கணும். ரெண்டுத்துக்கும் நடுவில் கோமாளியாக இருந்தாலும் காமா காணாமல் போயிடுவாங்க, சப்பை கட்டு கட்டி ஜாலர் அடித்தாலும் காணாமல் போயிடுவாங்க. இதுதான் இந்த ஷோக்கு நான் இத்தனை சீசனில் பார்த்து என்னோட புரிதலுக்கு உட்பட்ட விஷயம். ஒன்று எக்ஸ்ட்ரீம் கெட்டவனாயிரு பாலா மாதிரி, இல்லை எக்ஸ்ட்ரீம் நல்லவனாயிரு ஆரி மாதிரி. அதுக்கு நான் ஆரி நல்லவர்னு நான் சொல்லலை, ஏன் நான் அப்போல்லாம் வந்து லைவ் கிடையாது, ஒன் ஹவரில் பார்த்த வரைக்கும் ஆரி மேலே நிறைய கான்ஃப்ளிக்ட் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் ஒன் ஹவர் தான் பண்ணேன், ஐ மீன் அப்போ லைவ் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ பார்த்த வரைக்கும் ரெண்டு பேர்த்துமான அந்த விஷயங்கள் எக்ஸ்ட்ரீம் போச்சு. வனிதாக்காவும் தன்னை நெகட்டிவானாலும் பரவாயில்லன்னு அவங்க ஒரு அடிச்சு ஆடுற ஒரு கேம் ஆடினாங்க அப்படின்னும் போது இந்த சீசன்ல பாருவுமே நான் வில்லியானாலும் பரவாயில்ல, ஆனால் நான் கண்டென்ட் கொடுக்குறேன், நான் ஸ்ட்ராங்காக நிற்பேன், நான் ஒரு ஸ்ட்ராங் பிளேயருன்றதே காட்டுறாங்க. பட் ஆனால் மற்றவங்களாம் அந்த நெகட்டிவ்க்கு பயந்துன்னு நல்ல வேஷம் போடுறாங்க. அகெயின் அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சபரி இந்த வாரம் நடந்த அந்த கேப்டன்சி டாஸ்க் விஷயத்துல அந்த எல்போ அட்டாக். இதை கரெக்டாக எனக்கு ரெண்டு மூணு நாள் சொல்ல முடியல, அந்த ஷோல்டரில் போய் போய் இடிச்சான் அப்படின்னு நான் சொல்லும்போது நீங்கள் ஸ்பேஸ் ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தால், ட்விட்டர் ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தால் அங்கே இருக்க கான்வர்சேஷன்ஸ் போய் பாருங்கள். எவ்வளோ லேடிஸ் அவங்க சைடுக்கான விஷயங்கள் விற்கிறாங்க, எவ்வளோ ஜென்யூன் ஜென்டில்மேன் வந்து அந்த விஷயங்களை எடுத்து விற்கிறாங்க. ஆமாம் ஜென்ஸாக இருந்தாலுமே நாங்கள் சபரி பண்ணதை தப்புன்னு சொல்கிறோம், எல்போ அட்டாக் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு எவ்வளோ ஜென்யூன் ஜென்டில்மேன் சொல்கிறாங்கன்னு பாருங்கள். எவ்வளோ லேடிஸ் கொந்தளிச்சு பேசுகிறாங்க அப்படிங்கிறதையும் பாருங்கள். சும்மா முட்டு கொடுக்கறதுக்காகவே ஒரு சிலர் பேசுகிறாங்க அப்படிங்கிறதையும் போய் பாருங்க. அப்போ வந்து சபரி அழுதாரு அப்படிங்கிறது கூட ஒரு சிலருக்கு வந்து ஷாக்னா, சபரி அழுதாரு அழுதாருன்னா ஆமாம் ஒன் ஹவர்ல காட்டலை, சபரி வந்து கன்ஃபெஷன் ரூம்ல போய் அழுதாரு. ஏன் அழுதாருன்னா தான் வந்து வெளில நெகட்டிவா போயிருவோன்ற பயம் அவருக்கு வந்துருச்சு. அப்போ அந்த பயம் வராம நாலு வருஷமா நீங்க எப்படி நல்லவர் வேஷம் போட்டி நாலு சாரி நாலு வாரமா எப்படி நல்லவர் வேஷம் போட்டீங்க அப்படின்னா அந்த நெகட்டிவ் வராம இருக்கும் நல்லவர் வேஷம் நீங்க போட்டீங்க. பட் ஆனா ஒரு இடத்துல உங்களோட உண்மையான முகம் உங்களோட முகத்திரை கிழிக்கப்பட்டதுனால் பயம் வந்துருச்சு.
அப்போ நம்ம நாலு வாரம் பொத்தி பொத்தி காப்பாற்றி வச்சிருந்த மானம் போயிருமோன்ற பயம் வந்துருச்சு. பிக் பாஸ் கிட்ட போய் எல்லாரும் என்ன நடிக்கிறாங்கன்னு சொல்றாங்க, பிக் பாஸ் வாரம் வாரம் ஒன்று சொல்றாங்க, பிக் பாஸ் டெய்லி ஒன்று சொல்றாங்க. இப்போ எல்லாருக்கும் அப்படிதான்ப்பா இருக்கு வெளில, உனக்கு மட்டும் இல்லை, உன் பேர் மட்டும் நல்ல பேரா இருக்கணும்னு நீ நினைக்கிறதுல தப்பு இல்லை, நடந்துக்கிறதா அப்படிதான் இருக்கணும். அதான் சொல்லுவாங்க, நீங்க வார்த்தைங்கள்ல சொல்றத உங்க பிஹேவியர்ல எக்ஸிக்யூட் பண்ணணும், ப்ராசஸ் பண்ணதும் அப்பதான் வாய் சொன்னதை வார்த்தைங்க சொன்னதை அந்த விஷயங்கள் வந்து வெளிப்படுதாங்கிறது இருக்கணும். நீங்க வாயில மட்டும் வடை சுட்டுட்டு ஆனா அந்த விஷயத்துல நீங்க எக்ஸிக்யூட் பண்ணலன்னா அது வேலைக்காகாது ராசா. அப்படிதான் வாய்ப்பில்லை ராஜான்ற மாதிரி தான் சபரி ஆயிடுச்சு. வாயில வடை சுட்டார் நாலு வாரமா. ஆனா அவருக்குன்னு ஒரு விஷயம் வரும்போது அவர் கேப்டன்சி எடுக்கணும், அவர் நாமினேஷன்ல வரக்கூடாது, அவருக்கான ஒரு ஸ்ட்ராங் ஸ்டாண்ட் அவர் எடுக்கணும்னு அவருக்கான சர்வைவல் மோடு போகும்போது அந்த அக்ரஸிவ்னஸ் வந்தது. அதே அக்ரஸிவ்னஸ் கனிக்கு எதிராகவோ கெமிக்கு எதிராகவோ ரம்யாக்கு எதிராகவோ இருந்திருக்கும்னா கண்டிப்பா கிடையாது. அது வெஞ்சன்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல தான் வந்தது. அகெயின் அவர் இன்டென்ஷனா பண்ணாரா பண்ணலையாங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்ற இடத்துல நான் இன்னொன்னு சொல்றேன். பாரு கமருதீன் விஷயத்துலயும் அந்த பேட் டச்சுங்கிற விஷயம் அந்த பொண்ணு இன்டென்ஷனாக தான் சொல்லிச்சு, இன்டென்ஷனாக சொல்லுச்சுங்கிறது எந்த அளவுக்கு உண்மை பொய்ங்கிறது அந்த பொண்ணுக்கு மட்டும் தான் தெரியும். ஓகேங்களா? பார்க்குற நம்மளுக்கு தெரியாது. அந்த பொண்ணு சொன்னது அந்த மாதிரி வந்து ஃபீல் ஆகுது அப்படின்னு தான் சொல்லுச்சு. அதுக்கப்புறம் அவங்களே அதை பேசினாங்க, சமாதானமாயிட்டாங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்களோ இல்லை அவங்களுக்குள்ள ஒரு பவுண்டரி செட் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க விஷயம். ஆனால் அது அந்த அவங்க விஷயம் வந்து பர்சனல் பேச வேணாம்னு சொல்லிட்டாங்க. கமருதீனும் அதை பெருசாக எடுத்துக்கலான்னும் போது அதை சாண்ட்ராவும் பிரச்சனும் பேசும்போது அது பிரச்சனையாச்சு. அகைன் இப்போ ஃப்ரெண்ட்ஸாக மெயின்டைன் பண்ணுறாங்க, அது வேற விஷயம். அப்போ சபரியும் இன்டென்ஷனாக அடிச்சாரா இல்லையா அப்படிங்கிறது அவருக்கு தான் தெரியும். ஆனால் அடிக்கிறதுக்கு முன்னாடி அவர் லைவ்ல ஒன்று சொல்லியிருப்பார். அடிச்சது நான் சொல்கிறேன், ஐ மீன் தள்ளி விட்டதை சொல்கிறேன், சாரி. அப்போ அவர் சொல்லியிருப்பாரு, இப்போ நான் வந்து இப்போ இந்த கேமை கேமை பார்த்துட்டு இப்படிதான் ஆடுவேன், ஆடுறதுக்கு முன்னாடி நான் சாரி சொல்லிடுறேன். அப்போ திவ்யா அந்த இடத்துல ஒரு விஷயம் எடுத்து வச்சிருப்பாங்க. அப்போனா இன்டென்ஷனாக பண்ணுவேன்றதை சொல்றியான்னு திவ்யா ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. இது லைவ்ல தான் வந்துச்சு, ஒன் ஹவர்ல வரல. ஆமா கேம்காக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்படி பண்ணுவேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் போய் போய் அத்தனி வாட்டி எல்போ அட்டாக் வந்து சபரி வந்து இவங்க பாருவை பண்ணுவாங்க. ஸோ அந்த கொஸ்டினை பாரு கேட்கல, திவ்யாவே கேட்டிருப்பாங்க. கேட்டதுக்கு அப்புறம் அவங்க திருப்பி திருப்பி போய் திவ்யாவும் கொஞ்சம் அட்டாக் பண்ணி, இந்த அளவுக்கு ஃபோர்ஸாக இல்லைனாலும் ஓரளவுக்கு அட்டாக் பண்ணியிருப்பாரு. அதனால திவ்யா அந்த கேமை வந்து இது பண்ணிட்டு சரியாக ஆடாமல் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ரா கிட்ட சொல்லுவாங்க, இல்லை அவன் கொஞ்சம் அரகண்டா ஆடினா நான் எதுக்கு வம்புன்னு நான் வந்துட்டேன் அப்படின்னு போயிடுவாங்க. ஆனால் பாரு ரியல் கேமரோ ரியல் ஃபைட்டரோ இல்லை தனக்கு எதிராக நிற்கிற அப்போனண்ட்டுக்கு நான் டஃப்பு கொடுப்பேன்னு நினச்சி ஆடினாங்களோ, எது எதுவாக வேணா இருக்கட்டும், அந்த பொண்ணும் டஃப்பு கொடுத்தது, நீங்களும் டஃப்பு கொடுத்தீங்க, அந்த ஆங்கிள் வரைக்கும் கூட ஓகே. அதுக்கப்புறம் மார்க்கிங்னு ஒரு விஷயம் போகும்போது அவ கழு அவ கழுத்து கீழே மெடிச்சிருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொன்ன விக்ரம் தப்பு இல்லை அப்படின்னு சொன்னா அப்போ நீங்கள் என்ன மாதிரி ஆள்? அப்போ பாருக்கு கண்ணில் அடிபட்ட அப்புறம் தான் அழகா இருக்கா பாரு அப்படின்னு எஃப்ஜே வன்மத்தை கொட்டுறான்னா, பாரு இல்லாத இடத்துல எஃப்ஜே ரம்யா விக்ரம் இதை பேசுறாங்க. ரம்யா கூட பாரு பார்க்க பாவமா இருக்குன்னு சொல்லு. அப்போ அவளுக்குள்ள இருக்க அந்த ஒரு ஒரு பொண்ணு ஒரு பொண்ணுக்காக யோசிக்கிறா அப்படிங்கிற இடத்துல கூட ரம்யாவை வந்து நான் ஹெட்ஸ் ஆஃப் சொல்லுவேன். ரம்யா மேலே ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும், ஆனால் அந்த இடத்துல ரெண்டு ஆம்பளையா உக்காந்துக்கிட்டு, அதுலயும் ஜென்யூன் ஜென்டில்மேன் ஒருத்தர், யாரு? விக்ரம் எஃப்ஜே, வீட்டு செல்ல புள்ள, அந்த வீட்டுக்கும் செல்ல புள்ள, பிக் பாஸ் டீமுக்கும் செல்ல புள்ள, ஹோஸ்ட்டுக்கும் செல்ல புள்ள. அவர் என்ன அவன் என்ன சொல்றான், பாருக்கு அடிப்பட்ட அப்புறம் தான் அழகா இருக்கா, அவளுக்கு கண்ணில் அடிப்பட்டது கூட அவளுக்கு பிரச்சனை, அவளுக்கு அழகு போயிடுச்சுன்ற மாதிரி அவ யோசிக்கிறான்னு இல்லாம அவளுக்கு ஓட்டு வந்துருமே இதை வச்சு அப்படின்னு யோசிக்கிறான். ஏன்டா நீ ஓட்டு வாங்கலையா? நீ ஓட்டு வாங்கணுன்றதுக்காகவோ இல்லை நாம் அவளாவது ஓட்டு வாங்கணுன்றதுக்கு கூட இருக்கட்டும், அதுக்கு நான் தானா போய் முட்டிக்கிட்டு அடி வாங்கிட்டு நின்றுட்டு இருக்காளா வலியை வலியை பொறுத்துக்கிட்டு. அப்போ நீ பீட் பாக்ஸிங் பண்றீக்கே, அப்போ உன் வாயில வந்துட்டு ஏதோ அடிபட்டு உனக்கு ரெண்டு நாள் பேச முடியல அப்படின்னு சொன்னா, உன்னை யாராவது அப்படி சொன்னா உனக்கு எப்படி இருக்கும்? அப்போ அந்த பொண்ணுக்கு வலி வந்தா மட்டும் உங்களுக்கு என்ன தக்காளி தொக்கா? அப்போ பக்கத்துல ஒருத்தர் இருக்கான ஜென்யூன் ஜென்டில்மேன் விக்ரம், அவன் என்ன சொல்லணும், என்னடா இருந்தாலும் அப்படி பேசாதடா அப்படின்னு சொல்லாம அதெல்லாம் விழுப்புன்றா, வீர தழும்பு அப்படின்னு சொல்றான். அப்போ பின்ன அந்த பொண்ணு முன்னாடி பேச உங்களுக்கு தைரியம் இல்லாம நீங்க பின்னாடி பேசுறீங்கன்னா நீங்களாம் எந்த மாதிரி ஆம்பளைங்க, இல்லை எந்த மாதிரி ஜென்மங்க? அப்ப அந்த பொண்ணு முன்னாடியே கேக்குது வக்ர விக்ரம்னு சொல்லுது, என்ன தப்பு இருக்கு? நீ வக்ரம் புடிச்சிட்டு தானே பேசுற. அப்படி இப்ப பாக்குற எங்களுக்கே அப்படிதான் கோவம் வருதுன்னா, நாங்களே அப்படிதான் தம்ப்நெயில் வைக்கிறோம், அப்படி கமெண்ட்ஸ்ல பேசுறோம்னா உள்ளுக்கு அந்த பொண்ணோட மைண்ட் வாய்ஸ் அது சாரி மைண்ட் வாய்ஸ் எங்க மைண்ட் வாய்ஸ். ஆனா அந்த பொண்ணுக்கு அதே அந்த பொண்ணு அப்ப ஓப்பனா தானே கேக்குது, தைரியம் உங்களுக்கு முன்னாடி நேருக்கு நேர் முன்னாடி தானே கேக்குது. அப்புறம் அவ கேட்டா மட்டும் உங்களுக்கு குத்துது கூட இதா, அப்ப பின்னாடி நீங்க போய் பேசலன்னு சொல்லுங்க. அப்புறம் அந்த சபரி சொன்னானே, அந்த என்னது கியூசி டாஸ்க்ல சுட சுட அந்த டீ அவன் மேல ஊத்திரணும்னு இருந்தது எனக்கு அப்படின்னு சொன்னானே, இதுக்கு பேரு நல்லவன் சபரியா, நியாயமானவன் சபரியா, இல்லைனா வந்து செயின்ட் சபரியா? என்ன விளக்கம் கொடுப்பீங்க இதுக்கு சபரி ஃபேன்ஸ்லாம்? ஸோ ஒரு பொண்ணு உங்களுக்கு நேரடியாக தாக் நேரடியாக தாக்கணுன்றத டாஸ்கில் வச்சு வெஞ்சன்ஸாக பண்ணுவீங்க, இல்லை நேரடியாக அவகிட்ட அந்த கேம் ஆட முடியாத கட்ஸில் இருக்கும்போது இதை இப்படி டாஸ்க் விஷயத்தில் காட்டுவீங்கன்னா உங்களால் என்ன ஜென்மங்கன்னு சொல்கிறது? இல்லை இவங்களை சப்போர்ட் பண்ணுற அது லேடிஸோ ஜென்ஸோ யாராக வேணா இருக்கட்டும், கொஞ்சம் மனசாட்சியோட யோசிங்க. ஜென்யூன் ஜென்டில்மேனாக இருக்கவங்க முகத்துக்கு நேராக தப்பா சொன்னால் அது ஃபேஸ் பண்ண தைரியம் இருக்கணும். அதை விட்டுட்டு கன்ஃபெஷன் ரூமில் போய் அழுதுகிட்டு, அப்போ அழும்போது உனக்கு ஒரு கில்ட்டு வருது இல்லை, கில்ட்டு வருதா இல்லையா? கில்ட்டு வரதுனால எதை பற்றியுமே நீ கவலைப்படாத. நீ கன்ஃபெஷன் ரூமில் போய் செஞ்சது சரியா தப்புனா பிக் பாஸ் ஒன்றும் சொல்ல, பிக் பாஸ் உங்களுக்கு தப்புன்னு தோணுச்சுன்னா அது எப்படி சரி பண்ணிக்கணும்னு பாருங்க, தப்புன்னு தோணலைன்னா டாஸ்க்கு நினச்சி விட்டு போங்கன்ட்டாரு. ஏன்னா அவர் இதில் தலையிட போகிறதில்ல, எந்த கான்சிக்வன்சஸும் நீங்கள் தான் வெளில வந்து ஃபேஸ் பண்ண போறீங்க அப்படின்னும் போது அவரே இதில் தலையிடணும். டாஸ்க் கொடுக்கறது மட்டும்தான் அவர் வேலை. எப்படி ஆடணுங்கிறது டிசைட் பண்ணுறது உங்களோட பிஹேவியரும் உங்களோட அந்த எக்ஸிக்யூஷனும் உங்களோட மென்டாலிட்டியும். அது ஒஸ்ட் மென்டாலிட்டியா, சீப் மென்டாலிட்டியா, பெஸ்ட் மென்டாலிட்டியா அப்படிங்கிறத தான் அந்த டாஸ்க் டிசைட் பண்ணுமே தவிர நீங்கள் எப்படி விளையாடணுங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அகெயின் அவ்வளோதான் நான் சொல்லுவேன். Thank you guys.